இருபத்தஞ்சு வருஷம் வந்துட்டு அதிமுகவுடைய தீவிரமான தொண்டனா இருந்திருக்கேன். பத்து வருஷம் வந்துட்டு மாவட்ட வழக்கறிஞர் பேரவை இணைச்சலா இருந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு மாவட்ட இளைஞர் இருக்கேன். அண்ணன் குமரகுரு வந்துட்டு இந்த மாவட்டத்துடைய மாவட்ட கழக செயலர், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் இருக்காரு. இந்த மாவட்டத்திலேயே வந்துட்டு நம்பர் ஒன் விசுவாசின்னு பேர் வாங்கின என்னை போயிட்டு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அண்ணா வந்து கட்சி நிர்வாகிகளை விட்டு அவரை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வச்சு என் ஒய்ஃப் கண்ணி எதிர்க்க, என்னோட என்னுடைய என்னோட மனைவி கண்ணி எதிர்க்க கட்சிக்காரங்க முன்னாடி வந்துட்டு ஹார்ட்ல அடி ஹார்ட்ல அடிச்சிட்டாருங்க. அது ஹார்ட்ல அடிச்சுட்டு எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சுங்க. அது அது அடிப்பட்ட என்னை போயிட்டு குமரகுரு அண்ணாவோட சன்னுங்க அங்க இருந்த கட்சி நிர்வாகிகள்லாம் போயிட்டு உளுந்தூர்பேட்டை ஜிஹெச்ல அட்மிட் பண்ணாங்க. அங்க என்னை பரிசோதித்த டாக்டர் வந்துட்டு மைல்டு அட்டாக்னு சொல்லிட்டாங்க. அதான் அடிச்ச அடியில வந்து இதயத்துல வந்து அதிகமா பலத்த அடிப்பட்டதுனால ஹார்ட் அட்டாக் வந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்து முதலுதவி சிகிச்சை அளிச்சு என்னை வந்துட்டு விழுப்புரம் இஎஸ் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணாங்க. நான் இஎஸ் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு ஒன்பது நாள் நான் பெட்ல இருந்தேன். என்ன ரீசன்ஸ்னு கேட்டாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அம்மா அவர்கள் வந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் வந்துட்டு என்னை இரண்டு முறை நேர்காணல் எனக்கு கூப்பிட்டு விழுப்புரம் நாடாளுமன்ற தனித்தொகுதிக்கு வந்து ரெண்டு முறை நேர்காணல் கூப்பிட்டுருந்தாங்க. இந்த டைம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துட்டு கூட்டணி கட்சி ஒதுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அண்ணன் குமரகுரு அவர்கள் வந்துட்டு ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி என் வீட்டுக்கு அழைக்கிறாருங்க. அது இருபது வருஷம் விசுவாசமா இருந்த உனக்கு இந்த முறை கண்டிப்பா வந்து உனக்கு தான் விழுப்புரம் நாடாளுமன்ற தனித்தொகுதிக்கான வேட்பாளர்கள் உன்னதான் கட்சி தலைமை பரிந்துரைக்க போறேன் அப்படின்னு சொல்றாருங்க. ஒரு ஒரு ரெண்டு கோடி ரூபாய் நீ ரெண்டு கோடியா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, மீதி பணத்தை வந்து இருபது வருஷம் விசுவாசமா இருந்த உனக்கு நான் கண்டிப்பா நான் வந்து நிக்க வச்சு நான் ஜெயிக்க சொல்ல பண்ண ஜெயிக்க சொன்னாருங்க. அது நான் அதே சமயத்துல வந்து அண்ணன் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நான் அங்க எங்க கடன் பட்டு எல்லாமே வந்து கட்சிக்காரங்க ஃப்ரெண்டு சர்க்குலேஷன் சொல்லி என் மாமியார் வீட்டுல சொல்லி ஒரு வந்து ஒரு ஒரு கோடி அறுபது லட்ச ரூபாய் ரெடி பண்ணி கொடுத்தேன். ஒன் அதாவது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாயும், ஒன்னு ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அன்னைக்கு ஐம்பது லட்சம் ரூபாயும், ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அன்னைக்கு நாற்பது லட்சம் ரூபாயும், மொத்தம் ஒரு கோடி அறுபது லட்சம் கொடுத்தேன். அண்ணா நீங்க எம்பி சீட் எனக்கு எனக்கு வந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா, அதான் அறிவிச்சிட்டாங்கனாக்கா நான் மீதி பணத்தை நான் கொடுத்தேன்னு சொன்னேன். நானு. அண்ணன் அவர் அண்ணன் என்ன சொன்னாரு, இருபது வருஷமா விசுவாசமா இருந்த உனக்கு கண்டிப்பா உனக்கு ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா வாங்கி தர என்னோட பொறுப்பு, நீ கவலைப்படாதுன்னு சொன்னாருங்க. அது அப்படி சொன்ன அண்ணன் வந்துட்டு திடீர்னு வந்துட்டு எனக்கு அந்த வாய்ப்பு வந்து மறுக்கப்படாம வேற யாருக்கா வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டுள்ளது. நான் அதை பத்தி நான் வந்துட்டு எதுவும் நான் வந்து அண்ணன் எதுவும் நான் அண்ணனை போய் கேட்டேன், இது போல இருபது வருஷம் நம்பி இருந்த எனக்கு போயிட்டு இப்படி ஒரு துரோகத்தை நீங்க பண்ணிட்டீங்களே சொல்லிட்டு நான் கேட்டேன். நானு அதுக்குள்ளே வந்து கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணன் அறிவிச்சிட்டாங்க. அண்ணன் அறிவிச்சிட்ட பிறகு அது சம்பந்தமா பண சம்பந்தமா எதுவும் நான் போய் நான் கேட்கல. நானு ரெண்டா அதாவது பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து எலெக்ஷன் நடந்துச்சு. அது எலெக்ஷன் நடந்துட்டு பிறகு ஒரு வாரம் கழிச்சு கேட்டேன், இல்ல உன்னுடைய பணத்தை வச்சு நான் எலெக்ஷன் செலவு பண்ணிட்டேன், ரிசல்ட் வரதுக்கு நான் உனக்கு பணத்தை கொடுத்தேன்னு சொன்னாருங்க. அது அதே போல நான் ஒரு டைம் டைமா கேட்டு பார்த்தேன். அதுக்கு பிறகு வந்துட்டு ஜூன் மாசம் நாலாம் தேதி வரைக்கும் ரிசல்ட் வந்துச்சுங்க. அது அண்ணன் தோல்வி அடைஞ்சிட்டாரு, கள்ளக்குறிச்சி பாராளுமன்றத்தில் தோல்வி அடைஞ்சிட்டாரு. சரி அண்ணன் இந்த டைம்ல நம்ம டிஸ்டர்ப் பண்ண சொல்லிட்டு நான் விட்டுட்டு அது ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி மறுபடியும் அண்ணன் வீட்டுக்கு நான் போனேன். இல்ல நான் கொடுத்தேன் கொடுத்தேன் சொன்னேன். கள்ளக்குறிச்சி அவர் எனக்கு அலை அதாவது எனக்கு எனக்கு என்னோட வாங்கின பணத்தை வந்துட்டு கொடுக்க கூடாதுன்னு அலைகழிச்சுட்டு வந்தாரு. நான் கட்சிக்காரன் முறையிட்டம் போயிட்டது. கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் செந்தில்குமார்கிட்ட போய் நான் போய் முறையிட்டு ப- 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 போய் முறையிட்டேன். அவர் அண்ணன் வந்துட்டு எப்படி வந்து நான் எம்எல்ஏ தேர்ந்தெடுத்த ஒருத்தங்கிட்ட போய் என்னை பத்தி எப்படி நீ பஞ்சாயத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பணம் வாங்குறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. பதினெட்டு ஏ பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என் மிஸ்ஸஸ்க்கு வந்து போன் போடுறாரு சார். என் மிஸ்ஸஸ்க்கு போன் போடுறாருங்க. போன் போட்டு இது போல உன் வீட்டுக்காரன் வந்துட்டு நீயும் உன் வீட்டுக்காரன்னு போயிட்டு வெளியில எங்கேயாவது அசிங்கப்படுத்தினாக்கா என்னோட ஆதரவுல வந்து ஏதாவது ஒண்ணு கொண்டு ஏதாவது உங்க வீட்டுக்காரனை கொண்டுட்டாங்கனாக்கா நான் பொறுப்பு இல்லாம சொல்லிட்டு மிரட்டினாருங்க. நான் இந்த மீடியா சொல்லிடுறேன், என்னுடைய கல நான் வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் அதிமுக தொண்டர், அதிமுக தொண்டர். இந்த கட்சிக்கு இருபத்தி எட்டு வருஷம் நான் விசுவாசம் வளர்ந்திருக்கேன். என்னுடைய போராட்டம் வந்துட்டு என்னோட கட்சி தலைமை எ- என்னோட கட்சி தலைமைக்கு மாண்புமிகு கழக பேசுற அவருக்கு எதிரான போராட்டம் கிடையாது. என்னோட கட்சி தொண்டனுக்கு எதிரான போராட்டம் கிடையாது. என்னோட கட்சி தலைவர் என்னோட கட்சி தலைமைக்கு எதிரான போராட்டம் கிடையாது. இருபது வருஷமாக வந்துட்டு என் ஆசைவார்த்தை கூறி பல பதவிகளை வாங்கி தருவதாக சொல்லி ஆசைவார்த்தை கூறி என்னை பல கோடிகளை செலவு செய்து நம்பிக்கை துரோகம் செஞ்சு என்கிட்ட எம்பி சீட்டுக்காக ஒரு கோடி அறுபது லட்சம் பணத்தை வாங்கி கொண்டு ஏமாத்திக்கின்ற தனிப்பட்ட ஒரு அண்ணன் குமரகுரு எதிர்த்து நான் சட்ட போராட்டமே தவிர என்னோட கட்சி தலைமைக்கு எதிரான போராட்டம் இல்லை. நான் எப்பவும் சரி அதிமுகவுக்கு நான் ஒரு தீவிரமான தொண்டனா இருப்பேன். கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தொண்டனாக இருப்பேன். என்னை இது வரைக்கும் எங்களோட கொடி பிடிச்ச அதிமுக தொண்டனுக்கு நான் ஒரு விசுவாசமான தொண்டனாக இருப்பேன். நான் மண் இந்த மீடியாவில் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். என்னோட போராட்டம் வந்து என்னோட கட்சி தலைமைக்கு எதிரான போராட்டம் கிடையாது, என் தொண்டனுக்கு எதிரான போராட்டம் கிடையாது. ஆனால் தொண்டர்களை வந்துட்டு எனக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற தொண்டர்களை வந்துட்டு கட்சி விட்டு நீக்குவேன், கட்சி விட்டு புதுசு மிரட்டிருக்காரு. அவர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வந்து அரசியல் பலம் படைச்சவர், பண பலம் படைச்சவர். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அண்ணன் இதுக்கு எ- எனக்கோ எனது மனைவிக்கோ என் குழந்தைங்களுக்கோ ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது அண்ணன் குமரகுரு அவர்களும், அதாவது அண்ணன் குமரகுரு அவர்களும் அவருடைய சன் வந்துட்டு சதீஷ் என்கிற நமச்சிவாயம் தான் பொறுப்பு. நான் ஐயா கா- நம்ம காவல்துறை மதிப்புக்குரிய மேன்மைமிகு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் வந்துட்டு நான் முறையிட்டு இருக்கேன். ஐயா விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. விசாரிச்சு க- சட்ட நடவடிக்கை எதுவும் சொல்லியிருக்காரு. ஐயா எஸ்பி கேட்டாரு, ஏன் நீங்க வந்து நாங்க அன்னைக்கே வந்து நாங்க வந்து அரெஸ்ட் பண்ண நாங்க ரெடியா இருந்தோமே, ஏன் நீங்க இப்படி கேட்டாரு. என்னோட கட்சி தலைமையிட நான் ப- எனக்கு சொல்லியிருந்தாங்க ஐயா, என்னோட கட்சி தலைமை நடவடிக்கை நான் நம்பிட்டு இருந்தேன். என் கட்சி தலைமை வந்து விசாரிக்கும் போது அவர் வந்து விசாரணைக்கு கொஞ்சம் கூட ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லைங்க. அவர் விசாரணை கொடுக்கவே இல்லை. என்னை பத்தி தவறான தகவல் பரப்புறது இருந்தாருங்க. ஆனால் எஸ்பி.